யோசிப்போடு கூட கத்தர் இருந்தார் அவர் எப்படி இருந்தார் அவனை பாதுகாக்கிற தேவனாக இருந்தார் யோசிப்பை பாதுகாக்கிற தேவனாக அவர் இருந்தார் நமக்கு இந்த உலகத்தில் எத்தனையோ ஆபத்துகள் இருக்கிறது வாலிபர்களுக்கு ஆபத்துகள் வாலிப பெண் பிள்ளைகளுக்கு ஆபத்துகள் சிறு குழந்தைகளுக்கு ஆபத்துகள் குழந்தைகளை கடத்துகிற பொல்லாத கொடியவர்கள் சுற்றித் தருகிற தேசம் இது வாலிபர் பெண் பிள்ளைகளை குறிவைத்து கடத்தி வியாபாரம் பண்ணுகிற கயவர்கள் சுற்றி தருகிற தேசம் இது உலகம் எங்கும் நடக்கிறது பாதுகாப்பற்ற ஒரு சூழ்நிலை வாலிபர்களை பாவத்துக்குள்ளாக்கி அடிமையாக்கி வேதனைப்படுத்தி தற்கொலைக்கு நிறைய நடத்துகிற தீமைகள் நிறைந்த ஒரு தேசம் இது உலகம் அப்படிப்பட்ட நிலைமைக்கு வந்துவிட்டது என்ன பாதுகாப்பு இருக்கிறது இந்த பொல்லாத உலகத்தில் கொடிய உலகத்தில் பொறாமை நிறைந்த மக்கள் மத்தியில் என்ன பாதுகாப்பு இருக்கிறது ஆண்டு சொல்கிறார் நான் பாதுகாப்பு யோசேப்பை தேவன் பாதுகாத்தா ஒரு சமயம் அவன் மீது பொறாமை கொண்ட சொந்த சகோதரர்கள் யோசப்பை கொலை செய்ய திட்டமிட்டார்கள் அந்த இளம் வாலிபனை கொன்றுவிட வேண்டும் அவனை அழித்து விட வேண்டும் என்பதாக எண்ணி அவனை குழியிலே போட்டார்கள் தண்ணீரற்ற கிணத்திலே போட்டு அதிலேயே மறித்து போகட்டும் என்று விட்டுவிட்டார்கள் சொந்த சகோதரர்கள் கொலை செய்ய தேடினார்கள் தேவன் அவனை தப்புவித்தார் தேவன் அவனை பாதுகாத்தார் ஒரு சகோதரனுக்கு இரக்கத்தை உண்டாக்கி ரூபன் மூலமாய் பாதுகாத்து அவனை உயிரோடு கூட விட்டுவிடுங்கள் என்று சொல்லி அவனை விற்று போட்டார்கள் அவனுடைய உயிர் தப்புவிக்கப்பட்டது தேவன் அவனை ஜீவன் தப்ப பாதுகாக்கிறதை வேதத்தில் நாம் பார்க்கிறோம் உங்களை பாதுகாப்பார் பிரியமானவர்களே உங்களை பாதுகாப்பார் எல்லா தீமைக்கும் விலைக்கு பாதுகாப்பார் பொல்லாதவர்களின் கைக்கு விலக்கி பாதுகாப்பார் தீமை செய்கிற மக்களுடைய தந்திரங்களுக்கு விலக்கி உங்களை அவர் பாதுகாப்பார் உன்னை பாதுகாக்கும்படி நான் உன்னோடு இருக்கிறேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார் யோசிப்பை பாதுகாத்த ஆண்டவர் உங்களையும் பாதுகாப்பது நிச்சயம் சாது சுந்தர் சிங் என்கிற தெய்வ மனிதரை குறித்து அறிந்திருப்பீர்கள் பஞ்சாப் மாநிலத்தில் லூதியானா என்கிற பட்டணத்திற்கு அருகில் ராம்பூர் என்ற ஒரு கிராமம் இருக்கிறார் பெரிய ஒரு கிராமம் அதிலேயே பெரிய செல்வந்தர் அவங்க சீக்கிய மதத்தை சார்ந்தவர்கள் அந்த குடும்பத்தில் சுந்தர் என்கிற ஒரு இளம் தம்பி இருந்தான் அவனுடைய தாயார் ரொம்ப பக்தி உள்ளவர்கள் தெய்வத்தை தேடுகிற பழக்கத்தை சுந்தருக்கு சொல்லி கொடுத்தார்கள் கடவுள்தான் நிரந்தரமானவர் கடவுளை தேட வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்தார்கள் தாயனுடைய அன்பு தான் அவனுக்கு ஒரு பெரிய ஆறுதல் அவன் படித்த கிறிஸ்தவ பள்ளிக்கூடத்தில் புதிய ஏற்பாடு ஒன்றை கொடுத்தார்கள் அதை வாங்கி கொண்டு வந்தபோது அவனுக்கு கோபம் வந்தது வெளிநாட்டு கடவுள் எனக்கு எதற்கு எனக்கு தான் இத்தனை கடவுள் இருக்கிறதே இந்தியாவில் அந்த பேப்பரை கிழித்து கிழித்து நெருப்பலை போட்டு எரித்து கொண்டிருந்தான் தகப்பனார் வந்து சொன்னார் மகனை என்ன பண்ணுகிற இந்த கிறிஸ்தவங்க இந்த புஸ்தகத்தை கொடுத்தாங்க என் நமக்கு எதுக்கு வெளிநாட்டு கடவுள் அதனால் அந்த புஸ்தகத்தை கிழித்து எரித்து கொண்டிருக்கிறேன் என்றான் அவ்வளவு வைராக்கியம் உள்ளவன் தகப்பனார் சொன்னார் மகனே உனக்கு பிடிக்காவிட்டால் அந்த புஸ்தகத்தை திரும்பி கொடுத்து விட வேண்டும் அது இப்படி எரிக்கக்கூடாது என்று ஆனாலும் அவனுடைய மனதில் ஒரு வைராக்கியம் அப்படி இயேசுவை வெறுத்த ஒரு இளம் வாலிபன் தாயார் மறித்து விட்டார்கள் தாயாருடைய மரணம் அவனை பாதித்தது தாயனுடைய அன்பு தான் அவனுக்கு இருந்தது இப்பொழுது தாய் இல்லை தகப்பனார் பெரிய செல்வந்தர் எல்லா வசதியும் இருக்கிறது ஆனால் நிம்மதி இல்லை சமாதானம் இல்லை தாய் சொன்ன கடவுளை தேட ஆரம்பித்தான் கடவுள் தான் நமக்கு எல்லாம் என்று சொன்னதுனால யார் அந்த கடவுள் எத்தனையோ கடவுளை சொல்கிறாங்களே யார் அந்த கடவுள் மெய்யான கடவுள் யார் அது எனக்கு தெரிய வேண்டும் என்று தேட ஆரம்பித்தான் பல புஸ்தகங்களை வாங்கி வாசித்தான் பல மத சம்பந்தமான காரியங்களை அறிந்து கொண்டான் கடவுளை தேட ஆரம்பித்தான் ஒன்றிலும் நிம்மதி கிடைக்கவில்லை கடவுள் என்று ஒருவர் இருக்கிறது உண்மை யார் அவர் எனக்கு தெரிய வேண்டும் ஒன்று அவர் எனக்கு தரிசனமாகணும் எனக்கு தன்னை வெளிப்படுத்தணும் அல்லது நான் சாக வேண்டும் என்று முடிவெடுத்தான் தற்கொலை செய்து சாக போகிறேன் அல்லது கடவுள் எனக்கு தெரிய வேண்டும் என்றான் அவனுடைய வீட்டின் மேல் மேலறையில் தனியாக உரையில் கடைசி நாள் இன்றைக்க இன்றைக்கு இரவுக்குள்ள கடவுள் என்னை சந்திக்க வேண்டும் அல்லது நான் ட்ரெயினில் விழுந்து தற்கொலை செய்து கொள்வேன் என்று முடிவெடுத்தான் அதிகாலை நேரம் அந்த அறைக்குள்ள தாகத்தோடு தெய்வத்தை தேடிக்கொண்டிருந்த கொண்டிருந்த பொழுது பிரகாசமான ஒரு வெளிச்சத்தை பார்த்தான் கடவுள் நம்மை சந்திக்கிறார் என்று அறிந்து ஆவலோடு யார் அந்த கடவுள் என்று பார்க்கிறான் இயேசு நின்று கொண்டிருந்தார் அவனால் நம்ப முடியவில்லை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை நான் வெறுத்த அந்த இயேசுவா வெளிநாட்டு கடவுள் என்று புறக்கணித்த அவரா அவரா இந்த உலகத்தை சிருஷ்டித்த தேவன் இயேசு சொன்னார் நான் தான் நீ தேடிக்கொண்டிருக்கிற மெய்யான கடவுள் இந்த உலகத்தை சிருஷ்டித்தவர் உன்னை சிருஷ்டித்தவர் என்று தன்னை வெளிப்படுத்தினார் அவன் இயேசுடைய பாதத்தில் விழுந்தான் அவனுடைய உள்ளத்தில் பெரிய சந்தோஷம் சந்தோஷமாட்கொண்டது வெறுமை மாறினது தேவனுடைய அன்பு இயேசுவின் அன்பு நிரப்பினது என புரியாத சந்தோஷம் மன மகிழ்ச்சி உள்ளத்தில் வந்தது சந்தோஷமாய் தகப்பனார் போய் சொன்னான் நான் மெய்யான கடவுளை பார்த்து விட்டேன் அவரே எனக்கு தரிசனமானார் இயேசுதான் இந்த கடவுள் என்று சொன்னான் தகப்பனார் சொன்னார் அது உன்னோடு வைத்துக்கொள் நமக்கென்று ஒரு மதம் இருக்கிறது நமக்கென்று ஒரு கலாச்சாரம் இருக்கிறது நாம் அதை மீறினால் சமுதாயத்தால் புறக்கணிக்கப்படுவோம் இந்த இயேசுவை உன்னோடு வைத்துக்கொள்ள என்று சொன்னார் இல்லை இந்த சந்தோஷத்தை நான் அடக்க முடியல நான் எல்லாருக்கும் சொல்லுவேன் பக்கத்து வீட்டில் எதிர் வீட்டில் கூட படிக்கிறவங்ககிட்ட எல்லாருக்கும் சொல்ல ஆரம்பித்தான் இயேசுதான் அந்த ஆண்டவர் எனக்கு சமாதானம் கொடுத்தார் நிம்மதி கொடுத்தார் நான் அவரை தரிசித்தேன் என்று இயேசுவை பற்றி சொல்ல ஆரம்பித்தான் தகப்பனாருக்கு மிகுந்த கோபம் வந்தது அவனை எவ்வளவோ தடுத்து பார்த்தார் முடியவில்லை கடைசியில் இந்த மகன் நமக்கு அவமானத்தை கொண்டு வந்து விடுவான் இயேசுவை அறிவிக்காமல் இரு என்று சொன்னால் அவன் கேட்காமல் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறான் என்று சாப்பாட்டிலே விஷம் வைத்து கொடுத்தார் சொந்த மகனுக்கு தகப்பனார் மத வெறிய நிமத்தமாய் சொந்த மகனை கொல்லுவதற்கு சாப்பாட்டிலே விஷம் வைத்து கொடுத்தார் அவன் அதோடு மறித்து போகட்டும் என்று சொல்லி ஆண்டவர் பாதுகாத்தார் இயேசு அவனை பாதுகாத்தார் கொடிய விஷம் அவனை கொண்டு விடாதபடி ஆண்டவர் அவனை பாதுகாத்த உயிரோடு மீட்டார் அவன் வீட்டை விட்டு வெளியேறினான் ஊழிய செய்ய ஆரம்பித்தான் அந்த வாலிபன் தன்னை சாதுவாக அர்ப்பணித்து கொண்டு சாது சுந்தர் சிங் என்கிற பெயரில் கிராமம் கிராமமாக போய் தனக்கு சமாதானம் கொடுத்த இயேசுவை சொல்ல ஆரம்பித்தான் தனக்கு தரிசனமான இயேசுவை சொல்ல ஆரம்பித்தான் காலிலே பாதரட்சை இல்லாதபடி இந்தியா முழுவதும் போய் சொல்ல ஆரம்பித்தான் பல தேசங்களுக்கு போய் சொல்ல ஆரம்பித்தான் இந்தியாவின் வடபகுதியில் இருக்கிற இமயமலின் அடிவாரத்தில் இருக்கிற திபத்து தேசத்திற்கு அவன் இயேசுவை அறிவிக்கப் போன பொழுது அந்த மக்கள் மத வைராக்கியம் உள்ளவர்களும் உள்ள இருதையும் கொண்டவர்களாயிருந்தார்கள் அவர்களுக்கு போய் அவன் இயேசுவை அறிவித்த பொழுது சிலர் இயேசுவை ஏற்றுக்கொண்டதினால அங்கிருக்கிற மத தலைவர்கள் கோபம் கொண்டு அவனை பிடித்து கொண்டு வர செய்து அவனுக்கு ஒரு மரண தண்டனை விதித்தார்கள் ஒரு குழியிலே சின்ன ஓட்டை மாத்திரம் போடப்பட்ட ஒரு குழியிலே இருட்டு குழியிலே அவனை தூக்கி போட்டார்கள் அது ஒரு இருளான கிணறு சகதியும் சேரும் நிறைந்த கிணறு அதற்குள்ளே போட்டு விட்டார்கள் உள்ளே பார்த்தால் மண்டை ஓடுகளும் மனுஷ எலும்பு கோடுகளும் காணப்பட்டது அந்த மக்கள் ஒரு மனிதனுக்கு மரண்ட தண்டனை கொடுத்தால் அந்த கிணற்றுக்குள்ளே போட்டு விடுவார்கள் யாரும் அவனை காப்பாற்ற முடியாது அந்த பக்கமே மனிதர்கள் போக மாட்டார்கள் பசியிலும் தாகத்திலும் கொஞ்சம் கொஞ்சமாய் அவன் மறித்து விட வேண்டும் அப்படிப்பட்ட ஒரு குழியில் சுந்தர் சிங் போடப்பட்டார் அந்த இருளான நிலைமையில் யாரும் உதவி செய்ய முடியாது இரு எங்கு பார்த்தாலும் இருள் பிண நாற்றம் மரணம் நெருங்கிக் கொண்டிருந்தது அவர் நினைத்தார் ஆண்டவரே நான் இன்னுமுக்கு செய்ய வேண்டிய ஊழியம் இருக்கிறதே இன்னும் எவ்வளோ பேருக்கு நான் சுவிசேஷம் சொல்ல வேண்டும் இந்த குழியிலே நான் இப்பொழுது மறிக்கப் போகிறேனே என்பதாக ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டார் திடீரென்று ஒரு நாள் சில நாட்கள் கழித்தது மரணம் நெருங்கி கொண்டிருந்த சமயம் ஒரு சத்தம் கேட்டது மேலே ஏறி ஏறிவாய் என்பதாய் அவர் எட்டி பார்த்தார் அந்த ஓட்டை குழி தெரிந்தது அங்கிருந்து ஒரு கயிறு கீழே இறங்கி வந்தது மேலே ஏறி வா என்ற ஒரு சத்தம் யாரோ என்னை காப்பாற்ற வந்திருக்கிறார்கள் என்று அந்த கயிறை பற்றிக்கொண்டு மேலே ஏறி வந்தபோது தன்னை காப்பாற்றின மனிதனை பார்க்க சுற்றுமுற்றும் பார்த்தார் கண்ணுக்கட்டின தூரம் வரை ஒருவரும் இல்லை அப்போதான் அறிந்து கொண்டார் தேவன் இயேசு என்னை காப்பாற்றுவதற்காக இறங்கி வந்து என்னை இந்த குழியிலிருந்து தூக்கி காப்பாற்றினார் என்று அவர் அறிந்து கொண்டார் தொடர்ந்து ஒளியும் செய்தார் பல இடங்களுக்கும் பல கிராமங்களுக்கு சென்று இந்த இயேசுவை விடாமல் அறிவித்து கொண்டு வந்தார் தேவன் அவரை பாதுகாத்தார் மரண கண்ணில் பாதுகாத்தார் சுவிசேஷத்தை அறிவிக்கிறவர்களை இயேசுவை அறிவிக்கிறவர்களை அவர் பாதுகாக்கிற ஒரு தேவன் சிறைச்சாலைக்கு பின்னாலிருந்தும் வெளியே கொண்டு வருவதற்கு அறிந்திருக்கிற ஒரு தேவன் அவரை அறிவிப்பதினால் அவரை பறைசாற்றுவதனால் ஆபத்துகள் வரலாம் பொல்லாத மனிதர்கள் எழும்பலாம் அரசாங்கம் கூட எழும்பலாம் ஆனால் உங்களை பாதுகாக்க அவரும் அறிந்திருக்கிற தேவன் யோசிப்பை பாதுகாத்த தேவன் உங்களையும் பாதுகாப்பார் எல்லா தீமைக்கும் மிலைக்கு பாதுகாப்பார் யோசிப்புக்கு ஆறுதலாக இருந்தவர் பாதுகாப்பாகவும் இருந்தார்